அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. சாமை அரிசி லெமன் சாதம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். சாமை அரிசி லெமன் சாதம் செய்ய தேவையான பொருட்கள்: சாமை அரிசி ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, கருவேப்பிலை, கடுகு, உப்பு, மஞ்சத்தூள், லெமன், மிளகாய் வத்தல் நாலு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு சாமை அரிசியை நல்லா ஒரு ஆறு ஏழு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி நம்ம வேக வச்சுக்கலாம். குக்கரை மூடி அடுப்பில் வச்சாச்சு. விசில் வரட்டும். ஒரு நாலு விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த கருவேப்பிலையை இதோட போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த வேர்க்கடலை, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலையும் கடலைப்பருப்பும் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ அதில் மிளகாய் வத்தல் போட்டுக்கலாம், மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ அதில் நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லெமனை நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த லெமனை நம்ம சாறை மட்டும் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ நம்ம நல்லா அது லைட்டாக கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. லைட்டாக கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ லெமன் பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாமை அரிசியில் இதை ஊற்றிக்கலாம். சாமை அரிசி நல்லா வெந்து ரெடியாகி வந்துருச்சு. நல்லா பொல பொலன்னு இருக்குது. ரொம்ப நம்ம கட்டியாக வைக்கல, கரெக்டாக பொல பொலன்னு இருக்குது. தண்ணி கரெக்டாக ஊற்றினா இந்த மாதிரி கரெக்டாக வரும். இப்போ நம்ம வச்சுருந்த லெமன் பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருந்ததை இதோட நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கரண்டி வச்சு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. சாமை அரிசி லெமன் சாதம் ரெடி. இப்போ இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சாமை அரிசி லெமன் சாதம் ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாமை அரிசி லெமன் சாதம் ரெடி. சாமை அரிசி லெமன் சாதம் பொட்டேட்டோ வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள்.